தூத்துக்குடி மீனவன் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்கணும்னா, நம்ம போட்டு வந்து கடலுக்கு போயிட்டு இப்போ தான் வந்தாங்க. வந்த இடத்துல வந்து மீன் வந்து ரொம்பலாம் வரல. இன்றைக்கி வந்து ரொம்ப நட்டம் தான். நட்டம்னாலும் ஓரளவு நட்டம் பிடிக்கும். இந்த வந்து ஊளி பிடிச்சி வந்துருக்காங்க. ஊளி இது வந்து பருவூளி. அதுக்கப்புறம் அங்கே வந்து பொடி ஊளி இருக்குது.
கார்ல தான் நிக்கி இந்த சாலை.
இதுவும் பொடி ஊளி, இதுவும் பொடி ஊளி.
கார்ல தான் நிக்கி. நேற்று
இது அதுக்கப்புறம் சாலை கிடக்கு, நல்லா சைஸ் சாலை.
ஆமாடா, இது முண்டகனி சாலடா. நான் இப்பதான் சாலை சாலையை பார்க்கேன்.
ஆமாம், சாலை வித்தியாசமாக இருக்குது பார்த்தீங்களா?
டிஃப்ரெண்ட்
இந்த சாலை, அந்த சாலையும் தான் சின்ன சாலை.
ஒண்ணுதான். இதான் அம்மா
இது வந்து கார்ல தான் நிக்கி இந்த சாலை.
ஆமாம், ஆ இது வந்து ஒரிஜினல் சாலைங்க. இது வந்து முண்டக்கனி சாலை. எவ்வளோ வித்தியாசம் இருக்குது பார்த்தீங்களா? ரெண்டுக்குமே செம்ம டிஃப்ரெண்ட் இருக்குல்ல. ரெண்டுக்குமே செம்மையான டிஃப்ரெண்ட் இருக்கும். ஆனால் இந்த சாலை தான் நல்லாயிருக்கும். இந்த சாலையை விட இதான் நல்லாயிருக்கும்.
போடு.
ஆச்சுல? ஆ, எல்லாம் ஒன்று தான், அள்ளி போடு, அவ்வளோதான்.
க்ளோஸ். என்ன நூற்றி விட்டேன்.
கறிக்கு மீன் எடுத்து வச்சுருக்காங்க. கடையிலேருந்து பிரியாணி வாங்கிட்டு வந்தோம். ஏன்னா இன்றைக்கி வந்து ரொம்ப லேட் ஆகிட்டு வந்தது. சட்டி வந்து ஒரு சட்டி பெரிய இதுதான், அது என்னது கஞ்சி தான் கொண்டு போனாங்க. அதுக்கான வேறு பிரியாணி வந்து இதோட வந்து வாங்கிட்டு வந்துருக்கேன். பீஸோட தான். ஜாமான் எல்லாத்தையும் இறக்கி வச்சாச்சுங்க. இறக்கி வச்சுட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க. தண்ணி கடல் மேலே மட்டும் இந்த தண்ணின்ற ஒரு பேச்சுக்கு மட்டும் இடம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம செத்தோம். உயிரை வந்து வாழ்க்கையவே வெறுத்துருவோம்.
இருக்குதப்பா இருக்குதப்பா. என்ன பசி கணக்காகி போச்சு.
ஏன் அவ்வளோ நேரம்?
எங்க இங்க அம்மா எந்த இடம் ஏதோ போனது
ஏன் அப்பா ரொம்ப தூரம் போயிட்டு வந்துருக்காங்க இன்னைக்கு.
வேற எந்த இடமே போன இடம் வைப்பர் தரா வைப்பரா
பைப்பாறை தாண்டி போயிட்டு வந்திருக்கு. என்ன
வைப்பரை வேண்டி வேம்பாடு இங்கே தான் இருக்கு கிட்ட.
அப்படியே உடைக்கு கீழேயே உட்காந்து சாப்பிட்ற வேண்டிதான். அப்பா வந்திருக்கு. 12 பேர் தான்ல. ஆ, இடத்த வந்து சீச்சிட்டு இருக்கோம். கொஞ்சம் கீழே வந்து முள்ளாக இருக்கும்ல, அதனால் உட்காந்து சாப்பிட்றதுக்கு. என் மணி இன்னொரு செல்லு இருந்தால் நான் டைமை காமிச்சிருவேன். அங்கே வந்து வியாபாரம் ஓடிட்டுருக்கேன். தம்பி வந்து எல்லா மீனையும் விற்றுட்ருக்கான், கொஞ்சம் கொஞ்சம் விற்றுட்ருக்கான். பிரியாணி பார்சல் பிரியாணி தான் இருந்தெல்லாம்.
இது கிடக்க காணோம்.
எது இந்த பிரியாணி வந்து கடையில் இருந்து வாங்கிட்டு இருந்தது. இங்கே ஃபஸ்ட் பிரியாணி சாப்பிட்டுட்டு இருக்கு. நம்ம போய் அங்கே போய் மீன் என்ன விலைக்கு போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். வலை ஏதோ ஒன்று மறுபடியும் வைக்க போகிறாங்க. சாப்பிட்டுட்டு அனைவரும் இல்லை மீனை பாரு, வலையை இறக்கிற வேண்டியதில்ல, எடுத்துட வேண்டியதில்ல. இல்லை ஊழி வந்து 100 ரூபாய் கொடுத்துட்ருக்கேன்.
ரெண்டு மஞ்சள் கிளி எடுத்து
ஆமாம், தண்ணி என்ன கொண்டு போயிட்டாங்க. அங்கே தான் தண்ணி இருக்கு. மீனை அங்கே கொண்டு போய் வச்சு இது பண்ண போகிறாங்க.
அவர் பருவட்டை தான் முடிப்பாரு, கவலைப்பாரு.
எங்கிட்ட திரும்பி இருக்கா? எப்படி பார்க்க பிடிக்கிற?
ம். ஊழி எங்கனே விற்றுட்ருக்கோம். காற்று சத்தத்தை அப்படி கேள்விப்படணும். இன்னும் கொஞ்சம் தள்ளி போடு.
பத்தாயிரம்.
சரி, மீனை தூக்கி இங்கனே வச்சாச்சு. இன்றைக்கி வியாபாரி யாருமே கிடையாது. ஏன்னா ரொம்ப லேட்டாக வந்திருக்கோமா. வியாபாரி இருந்தாங்கன்னா என்ன சரசன் மீன் முடிஞ்சிருக்கும். ஆனால் எல்லோரும் இங்கே வேப்ப மரத்துக்கிட்ட தான் உட்காந்துருக்காங்க.
சாப்பிட்டுட்டு இருக்காத மண்ணை விட்டு
வியாபாரியில் வேப்ப மரத்துக்கு தான் உட்காந்துருக்காங்க.
இல்லை, ஐஸ் அடிச்சு அப்படி வச்சுக்கோங்க.
ஐஸ் அடிச்சு
அந்த வண்டியில வச்சு
மீன் பட்டு தான் நாங்கள் அங்கே பிடிச்சிருப்போம் கடைசியில்.
ஆ
மீன் வந்து அங்கே பிடிச்சிருந்தா
அதானே இந்த முண்டகன சாலைன்னு சொல்லி தான் கீழே குடி போகுது. என்னப்பா அடியில குடி.
மீன் ரெண்டுச்சு. ஒரு 4 டன் மீன் போல் பிடிக்க வேண்டியது எல்லாம் மிஸ் ஆயிடுச்சு. இல்லாட்டா இன்றைக்கி வெயிட்டாக இருந்திருக்கும் மீன் பிடிச்சிருந்தாண்டா.
அப்பா நீ முத்துக்கு லெட் பீஸ் ஆகுதுல.
மீனை தெரிக்காம பாத்தியா அணித்துல படுத்து கிடந்துட்டு.
அருணுதான்
கொட்டாடு கொட்டாடு
நல்லா இருக்குல்ல. ஏதோ ஸ்கூல் லைஃப்லாம் உட்காந்து சாப்பிடுவோம் தெரியுமா மொத்தமாக. நாங்களாம் இப்படி தான் ரவுண்டாக உட்காந்து சாப்பிடுவோம் ஸ்கூல் லைஃப்பில். நல்லா பேசிக்கிட்டு கதை பேசிக்கிட்டு சாப்பிட்றது நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும்.
மீன் வேணுமாண்ணே?
ஆமாம், கூலி தானே.
ஊளி இருக்கு, சாலை இருக்கு.
பார்க்காங்க.
நீங்கள் அந்த ஜப்பானி குதிரை இப்போ காசு
யாரு
சார் தெரியுங்களா? அப்படியா ஒரு 200 மட்டும் தாங்க. பழஞ்சல்னா ஃப்ரெஷ் சாலை.
வந்து பிடிச்சலையா?
ரெண்டு வாட்டி
நான் பார்த்துருந்தா அடி.
சாப்பாடு உள்ள இங்கே சாப்பிடலையா?
சுத்தம் கொடுத்தேன் பாரு.
எல்லாரும் இருக்கான்.
இந்த வயதான் சரி எச்சில் சொல்லி இறக்கி
அது நிறைய தூள் வச்சுட்டு
லெக் பீஸ் ரொம்ப வச்சாங்க, அவனுக்கு மட்டும் தான் லெக் பீஸ் வந்துருக்குண்ணே.
எப்போ கொடுத்தா அதுக்கு மட்டும் லெக் பீஸ் விழுது ரொம்ப நல்லா இருக்கு.
எலும்பு கறி தான் நல்லா இருக்கும்.
ஏ வானவில்லை சாப்பிடுவாங்க மலம் இந்த ஆட்டோ வருது.
இந்த இருக்கான், அந்த உட்காந்துருக்கான்.
பஞ்சல கப்படுங்க.
அதுல ஒன்னே மாதிரி இருக்குது. அது நாயும் பேரு அவனையும் மாதிரி கரெக்டான
ஆட்டோ வந்துட்டு எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சாச்சு. இல்லை இந்த மீன் அள்ளி கொட்டணும் உங்களுக்கு.
என்ன வீடு.
இந்த ஊழி வேணுமா? சின்ன ஊழி. கடைக்கு போய் பிரியாணி வாங்கி கொடுத்துட்டு எல்லாரும் சாப்பிட்டாங்க. சாப்பிட்டுட்டு இப்போ வீட்டுக்கு போயிட்டாங்க. பின்னாடி வந்து இந்த மீனை வந்து என்ன பண்ண போறோம்னா, நம்மளுக்கு வந்து ஐஸ் வண்டி வந்து அங்கே ரோட்டுக்கு இன்னைக்கு ஐஸ் வண்டியில் கொடுத்து நம்ம வந்து மீன் வந்து வித்துற வேண்டியதான். நம்ம வீட்டுக்கு வந்து எப்பவும் போட்டு வந்தாலுமே நம்ம வீட்டுக்கு தேவையான மீனை எடுத்துட வேண்டியதான். இதில் ஊளியில் ஒரு 3 ஊளி வந்து பெரிய ஊளி எடுத்தேன் வீட்டுக்கு குழம்பு கொண்டு போகணுன்ட்டு. அருணாக்கு வந்து ஊளி மீன் பிடிக்கவே பிடிக்காது. இது வரைக்கும் நான் கடலுக்கு போயிட்டு எனக்கு ஊளி மீன் மட்டும் வந்தால் எடுத்துகிட்டு வந்துடாத, நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்லுவேன். ஆனால் ஊளி மீன் டேஸ்ட்டாக இருக்குது, அவளுக்கு மட்டும் தான் பிடிக்காது. மற்றபடி எல்லாருமே சாப்பிடுவோம். என் பொண்ணுலேருந்து எல்லாருமே சாப்பிடுவோம். அருணாக்கு பிடிக்காதுன்னு ஒரு காரணத்துக்காக இன்ன வரைக்கும் நான் ஊளி மீன் எடுத்துகிட்டு போனதே கிடையாதுங்க. ரொம்ப நாள் கழிச்சு, வருஷம் ஆயிட்டோம் கல்யாணம் முடிஞ்சு ரொம்ப வருஷம் ஆயிடுச்சுல, 5 வருஷத்துக்கு மேலே தாண்டிட்டு 5 வருஷத்துல இதோட ஒரு 2வது டைம் வந்து நான் வீட்டுக்கு இந்த ஊளி மீன் கொண்டு போகிறேங்க. இந்த நிலைமையை பார்த்துக்கோங்க. மற்றபடி எங்கள் அம்மா வீட்டிலலாம் இருந்தால் ஊளி மீன் வந்து ரொம்ப திம்போம். நாங்கள் நினச்ச நேரம் எடுத்துகிட்டு போகிறது சமைக்கிறது தானே, நம்ம போட்டில் வர்ற மீன் தானே. ஓகே, நான் நார்மலாக வந்துச்சு இன்றைக்கி ஒரு 10,000 ரூபாய்க்கு மேலே வந்து எங்களுக்கு வந்து செலவாயிட்டு இன்றைக்கி விற்ற காசில் வந்து கண்டிப்பாக இந்த 10,000 ரூபாய் வந்து நாங்கள் கழிக்க முடியாது. ஒரு நாள் மீன் பிடிப்போம், ஒரு நாள் வந்து மீன் பிடிக்க மாட்டோம். அந்த இதில் வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த மீன் பிடிக்காத டைம் மீன் பிடிக்கும்போது வந்து இந்த மீன் பிடிக்காத காசை வந்து கழிச்சு விட்டுக்குறோம். இதுதான் எங்களுடைய வாழ்க்கை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வீடியோவில் ஏதாச்சும் குறைகள் இருந்தால் கமெண்ட் சொல்லுங்க. மறக்காம நம்ம தூத்துக்குடி மீனவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், பாய். உங்களுக்கு எத்தனை பேருக்கு இந்த ஊளி மீன் பிடிக்குங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கண்ணா. நன்றி, வணக்கம்.